Tube Tamil வணக்கம். மேற்கு நாடுகள் வழங்குகின்ற ஆயுதங்களை அடிப்படையாக வைத்து உக்ரைன் தான் சொந்தமாக தயாரிக்கின்ற புதிய ஆயுதங்கள் ரஷ்யாவிற்கு பெரும் சிக்கல்களையும் போர்க்களத்தில் பெரும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் முக்கியமானது உக்ரைனில் சொந்தமாக டிசைன் செய்யப்பட்ட புது வகையான ஆளில்லா விமானங்களாகிய கமிகேஸ் ட்ரோன்கள் ரஷ்யாவினுடைய ட்ரோன்களை சென்ற வாரம் ஆகாயத்தில் வைத்தே சுட்டு வீழ்த்தியிருக்கின்றன. உக்ரைனில் இப்பொழுது ஆளில்லா விமானங்களை குடிசை கைத்தொழிலாக செய்கின்றார்கள். இவற்றினுடைய விலை 100 அல்லது 200 டாலர்களாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் ஒவ்வொன்றும் $1,00,000 கொண்டதாக இருக்கின்றது. இதை மிக எளிதாக சுட்டு தள்ளிவிட்டு போய்விடுகின்றது. இதுதான் இப்பொழுது களத்தில் ஏற்பட்டிருக்கின்ற புதுமையாக இருக்கின்றது. சூடை கருவாட்டு விலையில் செய்யப்படுகின்ற உக்ரைனிய ட்ரோன்கள் வல்லரசுகளுக்கு புது தலைவலியாக மாறியிருக்கின்றது. ஏவுகணைகளை ஏவுவதாக இருந்தால் $1 மில்லியன் வேண்டும் ஓர் ஏவுகணையை ஏவுவதற்கு. ஆனால் சில நூறு டாலர்களுடன் கதையை முடிக்கின்றது உக்ரைன். ரஷ்யாவினுடைய முன்னணி அரங்கத்தில் இருக்கின்ற ஆளில்லா விமானங்கள் தான் முன்னணி அரங்க படையினரை அங்கிருந்து நகர வைக்கின்றது. உக்ரைனிய படைகளினுடைய நகர்வை அவர்கள் அவதானிப்பதன் மூலமாக இந்த இடத்தில் பறந்து கொண்டிருக்கின்ற ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை உக்ரைனிய ஆளில்லா விமானங்கள் மலிவாக சுட்டு வீழ்த்துகின்ற காரணத்தினால் முன்னணி அரங்க படையினருடைய கண்கள் குருடாகின்றன. எனவே கண்ணில் மண்ணை எறிந்துவிட்டு தாக்குதல் நடத்துவதை போல உக்ரைனினுடைய புதிய தாக்குதல்கள் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய முன்னணி அரங்கத்தினருக்கு உக்ரைனிய படைகளினுடைய நகர்வு தெரியாமல் இருக்கின்ற அளவிற்கு இந்த மலிவு விலை ட்ரோன்களினுடைய சாகசம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது இப்படியே தொடருமாக இருந்தால் 2D ட்ரோன்களினுடைய முறையை மாற்றி 3Dக்கு மாற்ற வேண்டி வரும் என்று ரஷ்யாவினுடைய RIA இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இரண்டு தரப்புகளும் பெருந்தொகையான உளவு விமானங்களை பறக்க விட்டிருக்கின்றன. அவற்றை சுடும் வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றன. உக்ரைனுடைய மலிவு விலை ஆளில்லா விமானங்கள் தனியே ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை மட்டுமல்ல, மிக பெரும் விலை கொடுத்து தயாரிக்கப்பட்ட டாங்கிகளையும் சுட்டு தள்ளுகின்றன. சிறிய சேதம் ஏற்பட்டாலே பாவிக்க முடியாத நிலை வருகின்ற பொழுது அந்த டாங்கிகளினுடைய மில்லியன் கணக்கான பணம் கடலில் கரைத்த புலியாக போய்விடுகின்றது. அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் போபோஸ் சஞ்சிகையினுடைய கணிப்பின்படி முதலாம் உலக யுத்த காலத்தில் எப்படி விமானங்கள் ஆகாயத்தில் மோதி கொண்டனவோ அதே தரத்தில் இப்பொழுது ஆளில்லா விமானங்கள் உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் மோதுகின்றன. இந்த போர் ஆரம்பித்த பொழுது உக்ரைனிய ட்ரோன்களினால் ரஷ்யாவினுடைய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த முடியாமல் இருந்தது. இப்பொழுது உக்ரைன் இந்த போருக்கு படிப்படியாக கூர்ப்படைந்து வேகமாக முன்னேறி வருகின்றது. ரஷ்யாவினுடைய சாலா ஓர்லன் போன்ற ஆளில்லா விமானங்கள் உளவறிவதில் மிகவும் சாதனை படைத்தவை. அவற்றை உக்ரைனினுடைய குடிசை கைத்தொழில் விமானங்கள் சுட்டு வீழ்த்துவதுதான் வல்லரசுகளினுடைய ஆயுத விற்பனைக்கு ஏற்பட்டிருக்கின்ற புது சவாலாகவும் இருக்கின்றது. மேலும் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் முன்னர் சில கிலோமீட்டர் தூரமே சென்றன. இப்பொழுது 1800 கிலோமீட்டர் தூரம் சென்று ரஷ்யாவிற்கு உள்ளே பல தாக்குதல்களை நடத்துகின்றன. உக்ரைனிய படைகள் ரஷ்யாவிற்குள் இறங்கியது போல இந்த ட்ரோன்கள் கோடை காலத்தில் பறக்கின்ற வெட்டுக்கிளிகள் போல ரஷ்யாவை நோக்கி பறக்க போகின்றன, பறந்து கொண்டும் இருக்கின்றன. வெட்டுக்கிளிகளை எப்படி தடுக்க முடியாதோ அதுபோல இந்த ட்ரோன்களையும் தடுக்க முடியாத அளவிற்கு பறக்க போகின்றன என்பதுதான் அடுத்த கட்ட போராகும். இதற்கு இடையில் அமெரிக்கா தான் மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்கின்ற பேட்ரியாட்டிக் ஏவுகணைக்குரிய ஏவுகணை பீரங்கி குண்டுகளை ஏற்றுமதி செய்வதில்லை என்று நிறுத்தி அனைத்தையும் உக்ரைனுக்கு வழங்குங்கள் என்று அமெரிக்க அதிபர் உத்தரவிட்டிருக்கின்றார் சற்று முன்னர். இதனால் உடனடியாக 100 பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் செல்லுகின்றன. உக்ரைனிடம் இது பற்றாக்குறையாக இருப்பதனால் தான் இதை நிறுத்திவிட்டு ஆளில்லா விமானங்களை பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது வந்ததும் அடுத்த கட்ட தாக்குதல் ஆரம்பமாகும். ஒரு பேட்ரியாட்டிக் ஏவுகணை கிடைக்குமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய முக்கியமான இடத்தை தகர்ப்பதற்கு உக்ரைனுக்கு அது உதவியாக அமையும். இந்த நிலையானது போரை அடுத்த கட்டத்திற்கும் மிக பாரதூரமான இடம் நோக்கி நகர்த்தப் போகின்றது என்பதும் ரஷ்ய அதிபர் சுய பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை பாவிக்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடிய அளவிற்கு இந்த நிலை மாற்றம் இருப்பதையும் இந்த செய்தி காட்டுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.